நாம் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக, நாம் இப்போது பார்க்க இருக்கும் இச்செய்தி பல அறிஞர்களாலும் பலவீனமானதென்றும் இஸ்மேலிய சமூகத்தில் இருந்து பெறப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் இறையச்சத்தை அதிகப்படுத்துவதற்காகவும் மரணத்தை ஞாபகப்படுத்துவதற்காகவுமே நாம் இந்த செய்தியை பதிவிடுகிறோம். ஒரு முறை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் மிகவும் நல்ல இரையச்சமுடைய, மிகவும் தூய்மையான உள்ளத்தை உடைய, அல்லாஹ்வை எந்நேரமும் பயப்படக்கூடிய ஒருவரின் உயிரை பறிக்க போகும்போது எந்த உருவத்தில் நீங்கள் அவரின் உயிரை கைப்பற்றுவீர்கள்? அந்த உருவத்தை எனக்கு காண்பியுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள். எனவே மலக்குல் மௌத் அந்த உருவத்தை பெற்றதும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பார்த்தார்கள். மிகவும் அழகிய ஒரு இளமையான ஒரு உருவம். அவரின் உடலில் இருந்து ஒளி கதிர்களும் கஸ்தூரி போன்ற வாசனையும் வெளிவந்து இதுவரை அவர்கள் தன் வாழ்நாளில் நுகர்ந்திருக்கவே இல்லை. அந்த அளவுக்கு அது நறுமணம் உள்ளதாக இருந்தது. அவர் மிக அழகிய ஒரு வெண்மையான ஆடையை அணிந்திருந்தார். அந்த உடலில் பூர்ணமான கண்ணியத்தையும் அழகையும் அல்லாஹ் ஒருவனே நன்கறிவான். எனவே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு நல்ல உயிரும் அதன் பிரியும் தருவாயில் எந்தவித சந்தோஷமும் எந்த அருளும் தேவையே இல்லை. இந்த உருவத்தை ஒரு தடவை கண்ணால் பார்ப்பதே போதுமானது என்றார். பின்னர் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் ஒரு கெட்ட உயிரை பறிக்கும் போது வெளிப்படும் தோற்றத்தை எனக்கு காண்பியுங்கள் என்று கூறினார்கள். மலக்குல் மௌத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து கூறினார்கள், இப்ராஹிமே, உங்களால் அதை பார்க்க முடியாது, நீங்கள் அதை தாங்க மாட்டீர்கள் என்றார்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வற்புறுத்தி கேட்கவே மலக்குல் மௌத் கூறினார், உங்கள் முகத்தை அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வற்புறுத்தி கேட்கவே மலக்குல் மௌத் கூறினார், உங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். பின்னர் மலக்குல் மௌத் என்னை பாருங்கள் என்றார். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பார்த்தார்கள். மிக கருத்த நீண்ட முடிகளை உடைய ஒரு மிகப்பெரிய உருவம் அவருக்கு முன் நின்று கொண்டிருந்தது. அந்த உருவம் முழுவதுமாக கருப்பு ஆடையை அணிந்து கொண்டிருந்தது. அதன் காலடி பூமியிலும் அதன் தலை வானத்திலும் இருந்தது. இன்னும் சகித்துக் கொள்ளவே முடியாத அளவுக்கு அந்த உடலில் இருந்து துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருந்தது. நெருப்பு அதன் காது வழியாகவும் அதன் மூக்கு வழியாகவும் எரிந்து கொண்டே இருந்தது. அதன் முடிகள் மனிதர்களின் போலவே இருந்தது. அந்த மனிதரின் மூக்கு வழியாகவும் காது வழியாகவும் நெருப்புகள் பீறிட்டு எழுந்து கொண்டே இருந்தது. இந்த உருவத்தை பார்த்த உடனே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மயக்கமுற்றே விழுந்து விட்டார்கள்.